சென்னை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்து ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் உள்ளார். லட்சுமணன், சென்னை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் எதிரொலியாக அடுத்த மூன்று மணி நேரத்திற்குள் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை முதல் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக தற்போது இந்திய வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கிறது. அந்த வகையில் சென்னை புறநகர் பகுதியில் பார்த்தோம் என்றால் அடுத்த மூன்று மணி நேரத்திற்குள் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்கள், அதாவது திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்குள் மிதமான மழை முதல் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், மேலும் ஒரு சில பகுதிகள், அதாவது மற்ற மாவட்டங்களில் பார்த்தோம் என்றால் லேசான முதல் மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தற்போது இந்திய வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இன்று அடுத்த மணி நேரத்தில் பார்த்தோம் என்றால் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நீலகிரி மற்றும் காரைக்கால், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் எதிரொலியாக இந்த மழையின் தாக்கமான சற்று அதிகரிக்கக்கூடும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. சென்னை புறநகர் பகுதியை பொறுத்தவரையுமே அடுத்த மூன்று மணி நேரத்திற்குள் கனமழைக்கு பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது இன்று பதினேழாம் தேதி பார்த்தோம் என்றால் இந்த தமிழக கடலூர் அநேக இடங்களில் பார்த்தோம் என்றால் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டம் ஒரு சில இடங்களில் காரைக்கால் பகுதியில் கன முதல் மிக கனமழையும், அரியலூர், கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் ஒரு சில இடங்களில் புதிய கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், மேலும் நாளை பார்த்தோம் என்றால் அநேக இடங்கள், அதாவது தமிழகம் முழுவதும் அநேக இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தென்காசி மற்றும் தேனி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. பத்தொன்பதாம் தேதி, அதாவது நாளை மறுநாள் பார்த்தோம் என்றால் கடலூர் மாவட்டங்களில் பார்த்தோம் என்றால் அதிக கனமழை, அதாவது கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட இரண்டு மாவட்டங்களுக்கு மட்டும் அதிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், இருபதாம் தேதி பார்த்தோம் என்றால் மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மட்டுமே ஒரு சில இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், மேலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி பார்த்தோம் என்றால் காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது.
அடுத்த ஐந்து நாட்களுக்கு பார்த்தோம் என்றால் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை முதல் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும், மேலும் சென்னை புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையுமே அடுத்த மூன்று மணி நேரத்திற்குள் மிதமான மழை பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், மேலும் அந்த வானம் பொறுத்தவரையுமே மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை, ஒரு சில பகுதிகளில் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த வங்கக்கடலில் உருவாக இருக்கக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் எதிரொலியாக மழையின் தாக்கமானது தமிழ்நாடு முழுவதும் அதிகரிக்கக்கூடும், சென்னை புறநகர் பகுதிகளுக்குமே சற்றே அதிகரிக்கக்கூடும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.